எழுதப்பட்டுள்ளது. இந்த சமூக பொருளியல் காரணம் என்ற அடிப்படையை வைத்துக் கொண்டு நான் பார்ப்போமே ஆனால், சங்க கருவிகள், சங்க இசைக்கருவிகள் இயற்கையோடு இயற்கையாக இருந்தபோது இருந்த கருவிகளின் தோற்றம், அதனுடைய அமைப்பு, அது அரங்கக்கலையாக மாறுகின்ற போது பெற்று வந்த உருவம், அதற்கு பிறகு புகழ்பெற்ற கருவிகளாக மாறி வந்த போது அது பெற்று வந்த அடிப்படையை நோக்குவது ஆய்வுலகத்திலே மிக முக்கியமான ஒரு செய்தி என்பதை இந்த அவைக்கு நான் முன்வைக்கிறேன். கருவிகள் காலந்தோறும் பெற்று வந்த நிலைப்பாடுகளை சிலர் அது தேவையில்லை, அது ஒன்று கருவிகளை பற்றி ஆராய தேவையில்லை என்ற கருத்தை முன்வைக்கிறார்கள். ஆனாலும் இந்த கருவிகளுடைய மாற்றம் மிக முக்கியமான ஒரு ஆய்வு நிலையை திறந்துவிடும் என்ற அடிப்படையில் தான் இந்த கட்டுரையின் தலைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இப்பொழுது நான் கட்டுரைக்கு வருகிறேன். என்னுடைய அமர்வு வந்து இருபத்தி நான்காம் தேதி இருந்தது. அந்த அமர்வுக்கு வர இயலாதனால என்னுடைய அமர்வை இந்த அமர்விலே வைத்திருக்கிறார்கள். என்னுடைய அந்த அமர்விலே அங்கயற்கண்ணி பேராசிரியர் அங்கயற்கண்ணி அம்மையார் தலைமையேற்பதாக இருந்தது. இப்பொழுது அரிமளம் பத்மநாபன் அவர்கள் தலைமையேற்கிறார்கள். இந்த அறிஞர்கள் மத்தியிலே இந்த சில செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இசை பற்றிய குறிப்புகளை பண், கருவி, பயன்பாடு என்ற மூன்று நிலைகளில் வைத்து நாம் ஆராயலாம். இசை பற்றிய குறிப்புகளை, இசை பற்றிய கருவிகளின் குறிப்புகளை பண், கருவி, பயன்பாடு என்ற நிலையில் ஆராய்கிற போது இசையும் இசைக்கருவிகளும் மிக பரந்ததாகையால் பண்டையோர் மரபில் நின்று பகுத்து காண வேண்டியுள்ளது. இந்த பண்டையோர் மரபில் நின்று பகுத்து காண வேண்டிய முறையில் நாம் நிற்கிறோம். இசைக்கருவிகள் ஒலியை, இசையை அளக்கின்ற தம்முடைய பிடிக்குள் வைத்துக் கொள்கின்றவையாதலால் இசைக்கருவிகள் ஒலியை, அதன் இசையை அளக்கின்ற தம்முடைய பிடிக்குள் வைத்துக் கொள்கின்றவை என்பதால் அது பற்றிய கருத்துகள் இந்த இசை உலகிலே கருவிகளின் ஆராய்ச்சி என்பது மிக முக்கியமான ஒரு இயங்கு தளத்தை ஏற்படுத்துகிறது. சங்க காலத்தில் அல்லது அதற்கு முன்பிருந்து உருவாக்கப்பட்ட இசைக்கருவிகள் காலந்தோறும் மாற்றத்திற்கு உட்பட்டு வந்திருப்பினும் அவை அனைத்திற்கும் சங்ககால இசைக்கருவிகளை அடிப்படையாக விளங்குகின்றன என்ற ஒரு கருதுகோள் மிக முக்கியமான, அதாவது கருவிகளுடைய அந்த சங்ககால கருவிகள் மாற்றமடைந்து வந்திருப்பினும் ஆனால் ஆதாரமாக விளங்குவது சங்க இசைக்கருவிகள் என்பதை நான் இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்கிறேன். இசைக்கருவிகளை வகப்ப வகைப்பாடு செய்கிறவர்கள் தோற்கருவிகள், துளைக்கருவிகள், நரம்பு கருவிகள், கஞ்சக்கருவிகள் என்று வகைப்பாடு செய்கிறார்கள். இந்த தோல், துளை, நரம்பு என்ற மூன்று கருவிகள் மிக அடிப்படையான கருவிகளாக விளங்குகின்றன. அதை நாம் சற்று அந்த வைப்பு முறையில் வைத்தால் துளை தோல் நரம்பு அல்லது தோல் துளை நரம்பு, இந்த இந்த அடிப்படை கூட ஆராய வேண்டிய ஒரு நிலையிலே நாம் இருக்கிறோம். இந்த குழல் யாழ் என்று சொல்லப்படுகின்ற அந்த கருவிகள். அது தனியே இசைக்கவல்ல கருவியாக இருக்கிறது. தோல் கருவிகளை நாம் தனியே இசைக்கவல்ல கருவியாக நாம் நினைக்கிறோம். ஆனால் சங்க காலத்திலே தோல் கருவியும் தனியே இசைக்கப்பட்ட கருவி. இப்பொழுது இயற்கையோடு இயற்கையாக கருவிகள் வாசிக்கப்படுகின்ற போது அது தனியாக வாசிக்கப்பட்டிருக்கிறது. இயற்கையோடு இயற்கை என்பது என்று சொல்லப்படுகிறது. மனிதன் அந்த கலையை கற்றுக்கொண்டு தான் மகிழ்ந்து தானே அனுபவித்து வாசிக்கின்ற பொழுது அது தனி கருவியாக இருக்கிறது. இப்பொழுது பிறர் ரசிக்க அந்த கலையை அவன் கொண்டுகிற போது அது கூட்டுக்கருவியாகவும் துணைக்கருவியாகவும் மாறுகிறது என்ற நிலையை நாம் மிக நுணுக்கமாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த குழல் யாழ் தனியே இசைக்கவல்ல கருவியாகவும் தோல் கருவிகள் தனியே இசைக்க அல்லாத கருவியாகவும் இப்பொழுது கொள்ளப்படுகிறது. ஆனால் சங்க காலத்திலே அது தனியே பறை என்ற ஒரு கருவி, தனியே இசைக்கப்பட்ட ஒரு கருவி, தனியே இசைக்கப்பட்ட கருவி பின் குழு கருவியாக அது மாற்றம் பெறுகிறது. இப்பொழுது குரல் மூங்கிலிருந்து உலோகம் வரைக்கும் என்னுடைய வேலையை மிக எளிதாக ஆக்கிவிட்டார்கள் இந்த ரெண்டு கட்டுரையாளர்களும், நம்முடைய கற்பகம் அம்மையாரும் எங்களுடைய பேராசிரியர் பெருந்தகை செல்வகணபதி ஐயா அவர்களும் ரொம்ப எளிதாக ஆக்கிவிட்டார்கள். அதாவது நானும் சொல்ல வேண்டிய கருத்தை, நான் சொல்ல வேண்டிய கருத்தை இல்லை, நானும் சொல்ல வேண்டிய கருத்தை அவர்கள் முன்பே சொல்லிவிட்டதனாலே அதையெல்லாம் தவிர்த்து விட்டு நான் சில செய்திகளை முன்வைக்க விரும்புகிறேன். மூங்கிலிருந்து உலோகம் வரைக்குமான வளர்ச்சி இந்த குழல் மாறாத கருவியாக விளங்குகிறது. மற்ற கருவிகள் எல்லாம் மாற்றம் பெறுகின்ற கருவியாக ஐம்புழம் ஐம்புழை குழல், ஏழுபுழை குழல், ஏழுபுழை குழல் மேளகர்த்தா தாய் பண்ணுக்கு, இது பாணிக்கு ஐம்புழை குழல் பாணிக்கு, அதாவது இந்த ஜன்ய ராகங்களுக்கு என்ற நிலையை நாம் அதை முன்வைத்து பார்க்க வேண்டும். இந்த நிலையில் அந்த கருவிகள் குறித்த ஆராய்ச்சியை இந்த அவை முன்னெடுக்க வேண்டும். ஐம்புழை குழல், ஏழுபுழை குழல் வெறும் சொல்லிலே அது போய்விடாமல் அது ஆராய்ச்சிக்கு உட்பட்ட நிலையை நாம் உருவாக்க வேண்டும். இந்த யாழ், இப்ப ஐம்புழம், இந்த யாழ் என்பது சீரியாழ், பேரியாழ், மகர யாழ், செங்கோட்டி யாழ், இப்படி இப்படி ஒவ்வொரு காலகட்டத்தை காலகட்டத்தில் வளர்ந்து வந்த நிலை. நம்ம வந்து திணைக்கு நாம ஒவ்வொரு யாழாக வைக்கிறோம் என்பது ஒரு நிலை. இது செங்கோட்டி யாழ், சீரியாழ் என்ற கருவிகளை இப்ப நம்முடைய அம்மா முனைவர் சகோதரி அருட்சகோதரி மார்கரெட் பாஸ்டின் அம்மையார் அவர்கள் இது குறித்து மிக விரிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ந்திருக்கிறார்கள். அது அது ஒரு நிலை, அது பொதுவான ஆய்வு நிலை. ஆனால் சிறப்பு நிலையில் இந்த யாழ் குறித்த இப்படி ஒவ்வொரு பரிணாமம் பெற்றதற்கான, யாழ் பரிணாமம் பெற்றதற்கான நிலைப்பாடுகளை நாம் சமூக பொருளியல் காரணத்தை முன்வைத்து ஆராய வேண்டும். ஒரு நிலையை இன்று இங்கு நான் வைக்கிறேன். உருவத்திலும் நரம்புகளிலும் பல்வேறு மாற்றங்களை கண்ட கருவி இது. பின்னர் வீணையாக மாறி நின்ற கருவியாக இது விளங்குகிறது. அது இப்படி பல்வேறு படிநிலைகளை இந்த நரம்பு கருவி பல்வேறு படிநிலைகளை பெற்று வந்து பின்பு வீணையாக வந்தது. அது என்ன காலகட்டம், அது எப்படிப்பட்ட காலகட்டம்? அதாவது இயற்கையிலிருந்து செயற்கை நிலையாக மாற்றம் பெற்ற நிலை. அதாவது கருவிகள் எல்லாம் இயற்கையோடு இயற்கையாக இருந்த போது இருந்த கருவிகளுடைய அந்த அந்த தோற்றம் வெவ்வேறு வகையிலே மாறி மாறி வந்து கொண்டிருப்பதை ஒரு பெரிய இயங்கு தளத்திலே வைத்து நாம் ஆராய வேண்டும். பிறகு இப்ப இந்த பறையை பற்றிய செய்திக்கு வருவோம். இப்போ பறை, யாழ், குழல். பறை, யாழ், குழல் இன்றைக்கு இருக்கிற இன்றைக்கு இருக்கிற அத்தனை இசைக்கருவிகளுக்கும் ஆதார மூன்று இசைக்கருவிகள். இன்றைக்கு இருக்கிற அதோட பல்வேறு பரிணாமங்கள் தான் மற்ற இசை எந்த இசைக்கருவியும் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை இசைக்கருவிகளும் குழல், யாழ், பறை. அது அது ஒரு ஒருமுகமாக இருந்தாலும் பறை, அது இருமுகமாக ஆகப்பட்டதுக்கும் அதுதான் அடிப்படையாக காரணமாக, அது இருமுகப்பறையாக ஆகுவதற்கும் அது மிக காரணமாக இருந்தது. இன்னும் இந்த இயற்கையோடு இயற்கையாக சொன்னது தெய்வம் உணாவே மாமரம் புட்பறை செய்தியாழின் பகுதியோடு தொழையி தொகையி என்ற ஒரு நூற்பாவிலே அந்த பறை வாசிக்கப்படுவது நெஞ்சோடு வைத்துக் கொண்டு அந்த கருவியை வாசிக்கின்ற மரபு. அணைத்துக் கொண்டு வாசிக்கின்ற ஒரு கருவியை ஒரு குழந்தையை கொஞ்சுவது போல அந்த கருவியை தன்னுடைய நெஞ்சிலே சுமந்து கொண்டு வாசிக்கின்ற ஒரு மரபு தான் அந்த ரிதத்தை நெஞ்சோடு அது மெய் மெய் உணர்ந்து அனுபவித்துக் கொண்டு வாசிக்கின்ற ஒரு நிலைப்பாடு சங்க காலத்தில் இருந்ததாக நம்முடைய இலக்கியங்கள் எல்லாம் குறிப்பிடுகின்றன. அதை இன்னும் நம் நாம் மனம் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு இந்த இசைக்கருவி இப்படி பல்வேறு நிலைகளில் மாற்றம் பெற்று வந்ததை நாம் அறிய வேண்டும் அல்லவா? இந்த தோல் கருவிகளில் முழவு என்ற சொல் பொது பெயராகவும் பறை என்ற கருவி பெயர் தோற்கருவிகள் அத்தனை அத்தனையையும் குறிக்கும் பொது சொல்லாகவும் விளங்குவதை நாம் எண்ணி பார்க்கலாம். முழவு, அகமுழவு, அகப்புற முழவு பற்றியெல்லாம் இவர்கள் புற புறப்புற முழவு பற்றியெல்லாம் இவர்கள் கூறினார்கள். நாள் முழவு, காலை முழவு என்று பல்வேறு நிலையில் பல்வேறு சூழலுக்கு தகுந்தது மாதிரி, திணை கோட்பாடுகளுக்கு தகுந்தது மாதிரி எப்படி தண்ணுமை மத்தளம் மிருதங்கமாக அது ஒரு தன்னுடைய நிலையை உயர்த்தி கொண்டதோ அதே போல இந்த பறை என்ற இசைக்கருவியும் இப்பொழுது தன்னுடைய நிலையை தன்னுடைய நிலையை மீட்டுருவாக்கம் செய்தது போல இப்பொழுது பல்கலைக்கழகங்களிலே தப்பாட்டக்கலை என்ற ஒரு படிப்பு தொடங்கப்பட்டு அதற்கான ஒரு ஒரு பட்டயம் கொடுக்கப்பட்டு வருகிறது. அது ஒரு முதுகலை துறையாக மாறவே மாறக்கூடிய ஒரு சமூக சூழ்நிலைக்கு ஆளாகி கொண்டிருக்கிறது. இன்னொன்று என்ன என்றால் இன்னொன்று என்ன என்னவென்றால் இந்த கருவி மிருதங்கத்தை போல இன்றைக்கு இருக்கின்ற அந்த தண்ணுமை முழவு மிருதங்கத்தை போல ஒரு செவ்விசை கருவியாக மாறுவதற்கு இன்னும் சில ஆண்டுகளை இருப்பது என்பதை இந்த அவைக்கு நான் பதிவு செய்து கொள்கிறேன். சில ஆண்டுகளுக்குள் அது ஒரு செவ்விசை கருவியாக மாறுகின்ற ஒரு தளத்திற்கு செல்ல போகிறது. அப்புறம் இந்த திணை இசையிலே நாம் இந்த பறையை முல்லைப்பறை, குறிஞ்சிப்பறை, மருதப்பறை, நெய்தல் பறை இதெல்லாம் சொல்லிட்டு வருகிறோம். ஆனால் இதை பெரும்பாலும் நாம் சாப்பறையை தான் பார்க்கிறோம். நெய்தலில பறையாக விளங்குகின்ற சாப்பறை. இப்படி அந்த சாப்பறை என்பது